அஸ்ஸலாம் அலைக்கும். நம்முடைய ஆதாரங்களை ஆழமாக அலசும் இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லோருமே சில நேரங்கள்ல ரொம்ப குழப்பமா உணர்ந்திருப்போம். நம்ம மனசாட்சி ஒன்னு சொல்லும், ஆனா ஆசை வேறொன்னு சொல்லும். பயம் நம்மள ஒரு பக்கம் இழுக்கும், இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இதெல்லாம் ஒரே மனசுக்குள்ள நடக்கிற ஒரு குழப்பம்னு நாம பொதுவா நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு குழப்பம் இல்ல, மாறாக நம்மளோட உள் உலகின் 4 வெவ்வேறு அறைகள்ல நடக்கிற ஒரு போராட்டம்னு சொல்லுது.
மிக அருமையான தொடக்கம்.
வாங்க, அந்த உள்ளுலகத்துக்குள்ள ஒரு பயணம் போய் அந்த 4 அறைகளோட ரகசியங்களை திறப்போம்.
ஆமா, ஏன்னா நவீன அறிவியல் இதயத்தை ரத்தம் பாய்ச்சும் ஒரு தசை உறுப்பா மட்டும்தான் பாக்குது.
கரெக்ட், ஒரு பம்பு மாதிரி.
அதேதான். ஆனால் நாம பார்க்க போற ஆதாரங்கள் இதயத்தை உணர்வுகள், அறிவு, ஆன்மீகம் இது எல்லாத்தோட மையமா விவரிக்குது. இது சூத்திரங்கள் மூலமா இல்லாம ரொம்ப அழகான உருவக மொழி மூலமா நமக்கு விளக்கப்படுது.
அப்போ இந்த உரையாடலோட நோக்கம் குரான் பயன்படுத்துற இந்த நுட்பமான சொற்களை புரிஞ்சுக்கிறது மூலமா நம்மள நாமளே ஒரு ஆழமான மட்டத்துல புரிஞ்சுக்கிறது தான்.
துல்லியமா.
சரி, அந்த பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த ஆதாரத்துல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லப்படுது. மனித நாகரிகத்தோட உண்மையான அடையாளம் அறிவியல் இல்ல, மொழிதான் சொல்லுது. ஏன்னா மொழிதான் கண்ணுக்கு தெரியாத நம்மளோட உள்ளுலகத்தை வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்த உதவுது.
ரொம்ப சரி. அதனாலதான் உணர்வு, ஆன்மா மாதிரியான விஷயங்களை நவீன அறிவியலால இன்னும் துல்லியமா வரையறுக்க முடியல.
ஆமா.
ஆனால் குரான் நம்ம உள் உலகத்தை விளக்க 4 வெவ்வேறு சொற்களை பயன்படுத்துது. இந்த 4 அடுக்குகளை புரிஞ்சுக்கிறது நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு திறவுகோல் மாதிரி.
அப்படியா? எனக்கு இதயம்னா கல்புங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் தெரியும். அந்த 4 வார்த்தைகள் என்ன? நம்ம பயணத்தோட முதல் அறை அல்லது முதல் வாசல் எது?
முதல் வாசல் சத்ரு.
சத்ர்.
இதோட நேரடி அர்த்தம் மார்பு அல்லது நெஞ்சு. ஆனா இது உடம்புல இருக்கிற மார்பு இல்ல, இது ஒரு ஆன்மீக மார்பு. குரான்ல இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட உமது மார்பை நாம் விரிக்கவில்லையா அப்படின்னு கேக்குறான்.
அப்போ இது தகவல்கள் உள்ளே நுழையிற முதல் வாசல், ஒரு கோட்டையோட வெளிவாசல் மாதிரியா?
மிகச்சரியான உவமை. அறிஞர் கஸ்ஸாலி இத ஒரு சுவரில் உள்ள மிஷ்காத் என்ற மாடக்குழிக்கு ஒப்பிடுறார். அதாவது வெளியுலகத்திலிருந்து வர்ற தகவல்கள், எண்ணங்கள், சந்தேகங்கள் எல்லாமே
இந்த வாசல் வழியாதான் உள்ள வர முயற்சி பண்ணும்.
ஆமா, ஷைத்தான்கள் தங்களோட தீய எண்ணங்களை, அதாவது வஸ்வசாவை இந்த சத்ரு மேலதான் வீசுவாங்க.
ஓஹோ,
எப்படியாவது இதயத்துக்குள்ள போயிடும்னு ஒரு நம்பிக்கையில. அவங்களால இதயத்தை நேரடியா தாக்க முடியாது.
ஓ, அப்போ ஒரு கெட்ட செய்தி கேட்கும்போதோ அல்லது யாராவது நம்மள பத்தி தப்பா பேசும்போதோ அந்த முதல் பாதிப்பு ஏற்படுற இடம் இந்த சதிர் தானா? அந்த ஆரம்பகட்ட பதற்றம், கோவம் எல்லாம் இங்கேதான் தொடங்குதா?
துல்லியமாக அந்த முதல் தாக்குதல் நடக்கும் இடம் இதுதான். இதுதான் ஒரு பாதுகாப்பா அடுக்கு. எது உள்ளே போகணும், எதை வெளியிலேயே தடுத்து நிறுத்தணுங்கிற முதல் போராட்டம் இங்கே தான் நடக்குது.
அப்போ இந்த வாசல் பலவீனமா இருந்தா
தீய எண்ணங்கள் சுலபமா உள்ள புகுந்துடும்.
சரி, சதிர் ஒரு கோட்டை வாசல்னு வச்சுக்குவோம். ஆனால் சில நேரங்கள்ல எதிரிகள் அந்த வாசலை தாண்டி உள்ளே வந்துடுறாங்க இல்லையா?
ஆமா.
அப்படி உள்ளே நுழைஞ்ச பிறகு அந்த எண்ணங்கள் எங்கே போகுது? அதுதான் இந்த கல்ப் என்பதா?
சரியாக பிடிச்சிங்க. அந்த வாசல் வழியா உள்ளே வர்றதுதான் கல்ப் என்ற அறைக்குள்ள நுழையுது.
இதுதான் இதயத்தை குறிக்கிற பொதுவான சொல்.
ஆமா, இந்த கல்ப்ங்கிற வார்த்தையோட வேர் சொல்லுக்கே திரும்புதல் அல்லது மாறுதல்னு அர்த்தம். அதாவது அது நொடிக்கு நொடி மாறிக்கிட்டே இருக்கும்.
அதனாலதான் காலையில நல்ல மனநிலையில எழுந்திருக்கிற நாம மத்தியானம் ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட எரிச்சல் அடையிறோமா? அது என் கல்ப பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாமா?
ஒரு வகையில அப்படிதான். இந்த கல்ப ஒரு கண்ணாடி, அதாவது சுஜாஜா மாதிரி ஆதாரம் விவரிக்குது. ஆரம்பத்துல அது ஒளி புகாததா இருக்கும். ஆனா தஸ்கியா எனப்படும் ஆன்ம சுத்தியல் மூலமா, அதாவது நல்ல செயல்கள், இறை நினைவு மூலமா அதை தூய்மைப்படுத்தும் போது அது ஒளி ஊடுருவக்கூடியதா பளபளப்பா மாறுது. அப்போதான் தெய்வீக ஒளி உள்ளே நுழைய முடியும்.
அப்போ நாம செய்யற பாவங்கள் அந்த கண்ணாடியில படியிற கரை மாதிரி. அந்த கரை நிரந்தரமானதா, இல்ல அந்த கண்ணாடிய திரும்பவும் தொடைக்க வாய்ப்பு இருக்கா? ஆதாரம் அத பத்தி என்ன சொல்லுது?
அருமையான கேள்வி. நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு பாவமும் அந்த கண்ணாடியில ஒரு கருப்பு புள்ளிய வைக்குது.
ஓ,
பாவங்கள் அதிகமாகும்போது கண்ணாடி முழுசா கருத்து ஒளி உள்ளே போக முடியாதபடி தடுத்துடும். ஆனா மனந்திருந்தி பாவமடிப்பு கேட்கும்போது அது அந்த கரையை துடைப்பது போல.
அதனாலதான் இந்த கல்ப் எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா, நாம செய்யற ஒவ்வொரு தேர்வும் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்னிகள் இந்த கண்ணாடியை துடைக்குது, இல்லனா கருப்பாக்குது.
அப்படியானால் கல்ப் என்பது நல்ல கெட்ட விஷயங்களால் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு கண்ணாடி. ஆனா சில உணர்ச்சிகள் நம்மள முழுசா ஆட்கொள்ளுதே, நம்மள சிந்திக்கவே விடாம ஒரு நெருப்பு மாதிரி பத்திக்குதே, அந்த மாதிரி தீவிரமான உணர்ச்சிகளுக்கு என்ன தனி இடம் இருக்கா?
ஆமா, நிச்சயமாக. அதுதான் அடுத்த இன்னும் ஆழமான அடுக்கு. அதன் பெயர் ஃபுஆத்.
ஃபுவாத்.
இந்த வார்த்தையோட மூலமே அதிர்ச்சியானது. இதோட நேரடி அர்த்தம் நெருப்புல இறைச்சிய வறுப்பது.
என்னதா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஒரு துக்கம் அல்லது அன்பு நம்ம நெஞ்ச உள்ளிருந்து சுடுவது போல உணர்ந்திருக்கோம் இல்லையா?
அந்த அளவுக்கு தீவிரமான நம்மளை எரிக்கும் உணர்ச்சிகளோட இருப்பிடம்தான் ஃபுஆத்.
கேட்கும் போதே தீவிரமா இருக்கு. இதற்கு ஆதாரம் ஏதாவது உதாரணம் கொடுக்குதா?
ஒரு மிக சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்கு. மூசா நபியோட தாயார் தன் குழந்தையான மூசாவை ஒரு பெட்டியில வச்சு நைல் நதியில விட வேண்டிய கட்டாயம்.
ஆமா, எதிரிகள் குழந்தைய கொன்னுடுவாங்கன்னு பயம்.
தன் கண் முன்னாடியே அந்த பெட்டி ஆத்துல போறத பாக்குறாங்க. அந்த நேரத்துல அவங்களோட ஃபுஆப் உணர்ச்சியால எரிந்து காலியாகி விட்டதுன்னு குரான் சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. உன் மனசு சொல்றத கேளு, உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுன்னு தானே நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க மிக ஆழமான தாய்ப்பாசம்ங்கிற உணர்ச்சி கூட ஒருத்தரை காலி ஆக்கிடும், ஏமாத்திடும்னு சொல்றீங்க. அப்படியானால் எதை நம்புறது?
மிக முக்கியமான கேள்வி. அந்த தாய் உணர்ச்சிகளோட உச்சக்கட்டத்துல இருந்தாங்க. அந்த நேரத்துல ஐயோ என் பிள்ளைன்னு அவங்க கத்தியிருந்தா எதிரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், குழந்தையின் உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கும்.
சரி.
அவங்களுடைய ஃபுவாத் அவங்கள உண்மையை வெளியிட வச்சிருக்கும். ஆனா இறை நம்பிக்கை தான் அந்த நேரத்துல அவங்க இதயத்தை உறுதிப்படுத்தி கட்டுப்பாட்டை இழக்காம தடுத்ததுன்னு குரான் சொல்லுது.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
ஃபுவாத் ஒரு மாபெரும் சக்தி. ஆனா அது சரியான வழிகாட்டுதல் இல்லாம இருந்தா நம்மளையே அழிச்சிடும். அது நம்ம ஏமாற்றவும் வாய்ப்பு இருக்கு.
அப்போ உணர்ச்சிகள் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஆனா அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும் இல்லையா? சரி, நாம இப்ப வாசல தாண்டி மாறிக்கிட்டே இருக்கிற கண்ணாடி அறையையும் பார்த்து உணர்ச்சிகள் கொதிக்கிற நெருப்பு கூடத்தையும் கடந்துட்டோம். இதுக்குள்ள இன்னும் ஆழமா போனா என்ன இருக்கு? அந்த கோட்டையோட கருவறை எது?
அதுதான் நான்காவது மற்றும் கடைசி அடுக்கு, லுப். இதோட அர்த்தம் சாரம் அல்லது மையம். ஒரு பழத்தோட கொட்டை மாதிரி ஒரு விஷயத்தோட ஆணிவேர் இதுதான். அல்லாஹ் ஆழ்ந்த புரிதல் உள்ளவங்கள உலுல் அல்பாப்னு குரான்ல சொல்றான்.
உலுல் அல்பாப்னா?
அதாவது சாரத்தை அடைந்தவர்கள்.
அப்போ இதுதான் ஞானம் பிறக்கிற இடமா?
ஆமா, இதுதான் அறிவோட உச்சநிலை. மறைக்கப்பட்ட உண்மைகளோட கதவுகள் இங்கேதான் திறக்கப்படும். ஆனா இங்க ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு.
அதென்ன?
ஒருத்தரோட ஃபுவாத், அதாவது உணர்ச்சி, அதிகமா எரிஞ்சுகிட்டு இருந்தா அவரோட லூப் எனும் சாரம் தெளிவா பார்க்க முடியாது.
ஓ.
மூசாவோட தாயின் விஷயத்துல அவங்க உணர்ச்சிகள் உச்சத்துல இருந்ததால அவங்க உள்மனம் காலியாகிடுச்சு. அதாவது அவங்களால அந்த நேரத்துல தெளிவா சிந்திக்க முடியல. உணர்ச்சிகளின் புகை ஞானத்தின் பார்வையை மறைத்து விட்டது.
வாவ். அப்போ இந்த நான்கு அடுக்குகளையும் இப்படி பார்க்கலாம். சத்ர என்பது வெளிவாசல், கல்வ் என்பது மாறிக்கொண்டே இருக்கும் வரவேற்பறை, ஃபுவாத் என்பது உணர்ச்சிகளின் நெருப்பு அறை, லுப் என்பது உண்மைகள் வெளிப்படும் கருவறை.
சரி. மிக அருமையான சுருக்கம். இந்த வரிசை முறை வெளிப்புற தாக்கங்களிலிருந்து ஆழமான ஞானம் வரைக்கும் நாம எப்படி பயணிக்கிறோம்னு காட்டுது.
இந்த கட்டமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இத பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? இத நம்ம அன்றாட வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பாக்குறது?
சரி, இத ஒரு நிஜ வாழ்க்கை சூழல்ல வச்சு பாப்போம். எனக்கு வேலையில ஒரு எதிர்பாராத கெட்ட செய்தி வருதுன்னு வச்சுக்குவோம். அந்த நொடியில எனக்குள்ள என்ன நடக்குது? இந்த நான்கு அடுக்குகளின் வழியா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சிறந்த கேள்வி. இதுதான் இந்த அறிவோட உண்மையான சக்தி. அந்த கெட்ட செய்தி ஒரு மின்னஞ்சல் மூலமா வருதுன்னு வச்சுப்போம். அது முதல்ல தாக்குறது உங்க சத்திரையத்தான்.
நுழைவாயில.
ஆமா, நுழைவாயில. உடனே இனி என்னவாகும், இது என் தவறா, எல்லாரும் என்ன நினைப்பாங்க போன்ற சந்தேகங்கள், அதாவது சுபஹாத் உள்ளே நுழைய முயற்சி பண்ணும்.
ஆமா, அந்த முதல் அதிர்ச்சி, அந்த படபடப்பு, அதுதான் ஜதிர் மேல நடக்கிற தாக்குதலா?
அதேதான். அடுத்த நொடி உங்க கல்ப், அதாவது அந்த மாறக்கூடிய கண்ணாடி, பயம், கோபம், கவலை, பாதுகாப்பின்மைன்னு மாறி மாறி பிரதிபலிக்க தொடங்கும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அமைதியா இருந்த கண்ணாடி இப்ப புயல்ல சிக்கிய கடல் மாதிரி கொந்தளிக்கும்.
அதுக்கப்புறம் ஃபுவாத் வருமே.
நிச்சயம். அடுத்த கட்டம் உங்க ஃபுவாத் எனும் உணர்ச்சிக்களம் அநீதி இழைக்கப்பட்டதாக கொதிக்க ஆரம்பிக்கும். எப்படி எனக்கு இப்படி செய்யலாம், நான் எவ்ளோ உழைச்சேன்ங்கிற கோபம், துக்கம் எல்லாம் சேர்ந்து உள்ளுக்குள்ள ஒரு எரிமலை மாதிரி வெடிக்கும்.
அப்போ லுப்.
அந்த நேரத்துல உங்க லுப் எனும் நிதானமான அறிவு அந்த கருவறை முற்றிலும் மறைஞ்சிடும். புகையும் நெருப்பும் சூழ்ந்த இடத்துல எப்படி எதையும் தெளிவா பார்க்க முடியாதோ அது மாதிரி.
சரி, இந்த அமைப்பு எனக்கு புரியுது. நான் இத உணர்ந்திருக்கேன். ஆனா இத தெரிஞ்சுக்கிறதுனால அந்த சூழ்நிலையில நான் என்னத்தை வித்தியாசமா செய்ய முடியும்?
அங்கேதான் விஷயமே இருக்கு. இந்த அமைப்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உணர்ச்சிகளோட அடிமையா இல்லாம அதை கவனிக்கிறவரா மாற முடியும்.
கவனிக்கிறவரா?
ஆமா, நீங்க உங்களுக்குள்ளே சொல்லிக்கலாம், ஓகே, இது என் சுற்று மேல விழுந்த தாக்குதல், இப்ப என் கல்பு தடுமாறுது, இது என் ஃபுவாத் கொதிக்கிற சத்தம், இது கேரச்செக் இல்ல, இது வெறும் உணர்ச்சி.
ஓஹோ.
இப்படி ஒரு படி பின்வாங்கி பார்க்கும்போது நீங்க உடனே கோபத்துல ஒரு மின்னல் அனுப்புறதையோ பதட்டத்துல ஒரு முடிவெடுக்கிறதையோ தவிர்க்க முடியும். அதுதான் இதன் சக்தி.
அப்போ இது ஒரு உள் சமநிலையை உருவாக்குறது மாதிரி, வாழ்க்கை பிரச்சனைகள் நம்மள தாக்கும்போது எந்த அடுக்குல பாதிப்பு ஏற்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்பட இது உதவும்.
மிகச்சரியாக. இதயம் இயல்பாகவே அமைதியை, அதாவது சகீனாவை தேடுது. சந்தேகமும் நிச்சயமற்ற தன்மைதான் பதட்டத்தை உருவாக்குது. ஆதாரம் சொல்ற மாதிரி நிச்சயமாக மனிதன் பதட்டப்படுவனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான், தொழுகையாளிகளைத் தவிர. இங்க தொழுகைங்கிறது வெறும் சடங்கு மட்டுமல்ல.
அது இறைவனை தொடர்ந்து நினைவு கூறுவது, திக்ர்.
ஆமா, அந்த நினைவுதான் கலங்கி போன கல்பை அமைதிப்படுத்தி கண்ணாடியை துடைக்குது.
அப்போ குரானோட நம்ம உறவை பலப்படுத்திக்கிறது இந்த எல்லா அடுக்குகளையும் பலப்படுத்துற மாதிரி.
நிச்சயமாக. குரானோட நீங்க ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும்போது அது உங்களுக்குள்ள ஒரு விதமான உறுதியையும் அமைதியையும் ஏற்படுத்துது. அது சத்ரை விரிவாக்குது, சந்தேகங்களை நீக்கி கல்ப்ல உறுதியை யக்கீன் விதைக்குது.
உணர்ச்சிகள் கட்டுக்கடங்காம எரியும் போது ஃபுவாத்க்கு வழிகாட்டுது.
கடைசியா லுப்பை ஞானத்தோட ஒளிர வைக்குது. இது வாழ்க்கையின் புயல்களுக்கு எதிரான ஒரு ஆன்மீக கவசம். ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்தத சுருக்கமா சொன்னா, நம்ம உள் உலகம் ஒரு வீடு மாதிரி. சதுர் என்பது அதன் வாசல், கல்ப் என்பது மாறிக்கிட்டே இருக்கும் வரவேற்பறை, ஃபுஆத் என்பது உணர்ச்சிகள் கொதிக்கும் சமையலறை. லுப் என்பது அமைதியான ஞானம் பிறக்கும். இந்த வீட்டை எப்படி பராமரிக்கிறது என்பதுதான் நம்மளுடைய ஆன்மீக பயணம்.
இதை விட அழகா இதை சுருக்கமா சொல்ல முடியாது. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் இருந்த சில பொருட்களுக்கு பெயர் சூட்டி அவற்றுடன் ஒரு தனிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்னு குறிப்பிடுது. உதாரணமா அவங்களோட வாள், கேடயம், ஒட்டகம் எல்லாத்துக்கும் தனித்துவமான பெயர்கள் இருந்துச்சு.
ஆமா, ஒரு பொருளுக்கு நாம பேர் சூட்டும் போது அது வெறும் பொருளா இல்லாம நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாகிடுது. அதுக்கு ஒரு தனிப்பட்ட அர்த்தம் கிடைக்குது.
சரியாக. அது அந்த பொருளுக்கு ஒரு உள்ளார்ந்த மதிப்பை கொடுக்குது, வெறும் சந்தை மதிப்பை தாண்டி.
ஆமா.
எனவே உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். எல்லாம் வெளிப்புற பணமதிப்பின் மூலமா மதிப்பிடப்படுற இந்த உலகத்துல உங்க வாழ்க்கையில உள்ள முக்கியமான விஷயங்களையும் உங்களையுமே கூட அவற்றின் வெளிப்புற அடையாளங்களால் அல்லாமல் அவற்றின் உண்மையான உள்ளார்ந்த பெயரால் மற்றும் நோக்கத்தால் பார்க்கத் தொடங்கினால் என்ன மாறும்?
நல்ல கேள்வி.
உங்கள் சொந்த இதயத்தின் உண்மையான பெயரை நீங்கள் அறிந்தால் என்ன மறைக்கப்பட்ட உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரலாம்?